காடுவெட்டி குருவோட வரலாறை பேசுறேன்னு சொல்லிட்டு என்னத்தை பேசிடுவ நீ? என்ன இருக்கு காடுவெட்டி குருவோட வரலாறு? மேடை போட்டு முன்னாள் முதல்வர்கள் இன்னாள் முதல்வர்கள் இல்லாம மக்களுக்கான போராளிகள் எல்லாம் கேவலமா பேசுனது, பெரியாரிவாதிகள் எல்லாம் கேவலமா பேசுனது என்னை காட்ட போற? இது வேற என்னத்தை காட்ட முடியும்? என்ன இருக்கு காடுவெட்டி குருவோட வரலாறு? ஆள் ஆளுக்கு அதை தூக்கிட்டு வந்து இது வியாபாரமாகிற மெட்டீரியல் பா இந்த பேரு அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஜாதி பசங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, சொந்த சமூகத்தை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி காடுவெட்டி குருவை ஒரு ரோல் மாடலா இப்படி இருக்கலாம், இந்த மாதிரி வாழலாம்னு சொல்லிக்க ஒரு நற்பண்பை நற்குணத்தை காடுவெட்டி குரு இருந்து ஒரு இளைஞனுக்கு சொல்லு பார்ப்போம். ஒரு பெரும்பான்மையான கூட்டம் ஒருத்தரை தூக்கி கொண்டாடுது அப்படிங்கிறதுக்காக அந்த நபரை நாம ஏத்துக்கெல்லாம் முடியாது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து கடந்த ஆண்டுன்னு நினைக்கிறேன் வந்து மரியாதை மாலை போட்டு காடுவெட்டி குருக்கு மரியாதை செலுத்தி போயிட்டாரு. அதனால காடுவெட்டி குரு பெரிய தலைவர் ஆயிடுவாரா? அவங்க செய்யறாங்க, வாக்கு அரசியலுக்காக செய்யறாங்க. நாளைக்கு சீமானே இல்லைன்னா கூட சீமானுக்கு இதே திமுக கூட போய் மாலை போடும், அதுல சந்தேகமே கிடையாது. நாளைக்கு சீமான், நம்ம தப்பா சொல்லல, இருக்கிற அரசியலை சொல்றேன். இன்னைக்கு சீபா ஆதித்யநாத்துக்கு போடுற மாலையா இருக்கட்டும், நாளைக்கு சீமானுக்கு போடுற மாலையா இருக்கட்டும், சீமான் என்ன தமிழர்களுக்காக வாழ்ந்த மனிதனா? சீமான் ஒரு அயோக்கியன், சீமான் ஒரு பொறுக்கி. சீமான் கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்கு நம்ம எடுத்துக்க சொல்லுங்க? சீமான் மாதிரியான ஒரு பொறுக்கிய, அயோக்கியனை, ஒரு இன துரோகிய, ஈழத்துல துரோகி அப்படின்னா கருணா, கருணாவை சொல்லுவாங்க. இங்க துரோகின்னா சீமான மிஞ்ச எவனும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு துரோகி பையன். அவனுக்குன்னு எந்த ஒரு அறநெறியும் கிடையாது, நியாய வழியும் கிடையாது. அவனுக்கு அவன் வயிறு நிறையிறது மட்டும்தான், அவன் மொடா குடி குடிக்கணுங்கிறது மட்டும்தான் அவனுக்கான வழி. அச்ச அயோக்கிய பையன், துரோகி அவன். ஆனா அவனுக்கும் நாளைக்கு திமுகவை இவ்வளவு வசைப்பாடிட்டு இருக்கானே, அதே உதயநிதி ஸ்டாலின் நாளைக்கு சீமானோட சிலைக்கு மாலை போடும். திமுக திமுகவோட எதிர்கால தலைவர்கள் வந்து மாலை அணிவாங்க. ஆனா அதுக்காக சீமான் வந்து யோகியவான் நம்ம சொல்லிட முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. இங்க சிலைகள் எல்லாருக்கும் இருக்கலாம். ஆனா சிலைகள் என்ன பேசுது, என்ன கொள்கையை பேசுது, அந்த சிலையாக இன்னைக்கு நிக்கிற நபர்கள் என்ன, அவங்க வாழ்ந்த காலத்துல என்ன அரசியலை பேசியிருக்காங்க, மக்களுக்காக அவங்களோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறதுதான் முக்கியம். நாலு பேர் மாலை போட்டு தூக்கி கொண்டாடிட்டாலே ஒருத்தன் தலைவர் ஆயிட முடியாது.